சக்திவேல் இப்போ வந்து ஒரு மாதிரி முழு வில்லன் ஆகிட்டாருங்கிறதுல நமக்கு வந்து ஓகே. அவர் ஆரம்பத்திலிருந்தே கோமதி வீடு ஓ ஓடி போனது, அதுக்கப்புறம் இந்த குமரவேலுக்கும் இவங்களுக்கும் இருந்த பிரச்சனைகள், அதுக்கப்புறமா வந்து கோமதி ஓடி போனதுக்கு பிறகு இப்போ ராஜியுடைய கல்யாண ட்ராக்னு எல்லா விஷயத்தையும் கோபமாக இருக்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த சொத்து அப்படிங்கிற விஷயம் நம்ம பையனுக்கு மட்டும் இருந்தால் போச்சு போதும், இந்த ராஜிக்கெலாம் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை, கூடவே வந்து பழனிவேல் கூட கொடுக்கணும்னு அவசியம் இல்லைங்கிற முடிவில் இருக்கார். அதனால ஒரு வில்லத்தனம் பண்ணுறாரு. அதில் ஒரு லாஜிக் இருக்குது, ஒரு நியாயம் இருக்குது. அவர் அவர் அது சரி தப்புங்கிறத தாண்டி அவரை பொறுத்த வரைக்கும் அது நியாயமாகப்படுது. ஆனால் இந்த சுகன்யாங்கிறவங்க இவ வில்லத்தனம் பண்ணுறதுல என்ன காரணங்கிறது நமக்கு சுத்தமாகவே புரியல. இவங்க இந்த வீட்டுக்கே சும்மா இப்போ தான் வராங்க. எட்டு வருஷமாக கல்யாணம் முடிச்சுட்டு வந்து வீட்டில் வந்து இருந்தாங்க, அவங்க அம்மா அப்பாவோட இருந்தாங்க. கல்யாணம் பண்ணி இங்கே கூட்டு வந்தாச்சு. அவங்களுக்கும் வந்து தன்னுடைய கணவருக்கும் பிரச்சனை ஆகிடுச்சு. கணவர் இந்த வீட்டுக்கு கூட்டு வந்துட்டார். இவங்க இப்போவே கோவப்படுறவங்க ஸ்ட்ராங்காக நான் அந்த வீட்டு தான் போவேன், இல்லைன்னா நான் விட்டுருங்க அத்து விட்டுருங்கன்னு சொல்லி சொல்லலாம் அப்படின்னு சொல்லலை. ஆனால் இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு இப்போ வந்து குமரவேல் காட்டுற லவ் ட்ராக் ஹெல்ப் பண்ணுறேன், இந்த குடும்பத்தை வந்து நிம்மதி இல்லாமல் ஆக்குறேன் அப்படின்னு ஆக்கிறதுக்கான காரணம் என்ன, இந்த கதையில் என்ன தான் நடக்குது அப்படிங்கிறத நமக்கு அங்கே தான் ஒரு பெரிய கேள்வியே வருது. இப்போ சக்திவேல் தெளிவாக சொல்லிட்டார், எங்கள் சை சாரி முத்துவேல் தெளிவாக சொல்லிட்டார், எங்கள் சைட்லேருந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்ட்டாச்சு. இப்போ ஒரு மாப்பிள்ளையை வேற பார்த்து அந்த உமையாள் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா தூரத்து சொந்த அக்காவோட பையன் சதீஷை வந்து நீ கல்யாணம் பண்ணிக்கணும், உனக்கு சம்மதமானு கேட்டால் அரசி ஓகேங்கிறாங்க. அதெல்லாம் அந்த பையனே பார்த்ததில் வீட்டுக்கு வருவாங்க. எல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே இப்போ வந்து சுகன்யா தனியாக கூப்பிட்டு வச்சு நீ கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி ஆகணுமா யோசிச்சுப்பாரு, அதெல்லாம் வந்து அப்புறம் உன்னுடைய காதல் என்ன வருது, பெரியவங்க பண்ணுறதை பண்ணட்டும், நீ ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கோ அப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருக்க. இந்த விஷயத்தை மீனா கேட்டோ இல்லை அரசியே வந்து போதும் போதும் நீங்கள் உங்கள் நீங்கள் செஞ்சதெல்லாம் அப்படின்ட்டு கோமதி கிட்டக்க இந்த சுகன்யா தான் ஹெல்ப் பண்ணுறாங்க, இப்படி ஓடி போக சொல்கிறாங்கங்கிற மாதிரி ஏதாவது ஒன்று சொல்ல, அடி பாவி நல்லவமா நடித்து நாடகம் போட்டுட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லிட்டு பலார் பலார்னு விடுற மாதிரி ஏதாவது விஷயத்தை கரெக்டாக செய்வாங்களா அப்படிங்கிறத பார்க்கலாம். இல்லை இந்த சுகன்யா பண்ணுற எந்த வித்தைகளும் எந்த விஷயங்களும் யாருக்கும் தெரியாமலே இருந்து கடைசி வரைக்கும் இழுத்தடிச்சிட்டே இருக்க போகிறாங்களாங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அந்த கதையில் இப்போ சுகன்யா மாட்டுவாங்களா, ப்ளஸ் இந்த பக்கம் தங்கமயில் வேறு மாட்ட வேண்டியது இருக்குது, இந்த பலதரப்பட்ட விஷயங்கள்ல அந்த கதை இப்போ எப்படி போகுது, ரொம்ப நாள் இழுத்து தள்ளிட்டாங்க இந்த ட்ராக்கேன்னு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத சொல்லிட்டு அப்படியே மறக்காமல் Idam Porul சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.